சினிமா நடிகர்கள் நடிகைகளை போன்று சின்னத்திரை நட்சத்திரங்களும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். இந்தியாவில் பொழுதுபோக்கு அம்சங்கள் நல்ல வரவேற்பு உள்ளது. சினிமாவை போல சின்னத்திரை நாடகங்களுக்கும் ரசிகர்கள் வரவேற்பு தருகிறார்கள். சினிமா நடிகர்கள் நடிகைகளை போன்று சின்னத்திரை நட்சத்திரங்களுக்கும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய பர்சனல் விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ரசிகர்களுக்கு மிகுந்த ஆர்வம். அந்த வகையில் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் பெற்ற சின்னத்திரை நடிகையாக நடிகையும் முன்னாள் மத்திய அமைச்சருமான simirtiirani இருந்துள்ளார். simirtiirani ஒரு எபிசோடுக்கு மட்டும் பதினான்கு லட்சம் ரூபாய் வரையில் சம்பளம் பெற்றதாக தகவல் தெரிவிக்கின்றன. சின்னத்திரை நடிகையாக இருந்து அரசியல்வாதியாக மாறிய பின்னர் அவருக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. மேலும் இதுபோன்று ஜன்னத் ஜுபைர் என்ற நடிகையும் ஒரு எபிசோடுக்கு பத்து லட்சம் ரூபாய் அதிகமாக பெற்றதாக தகவல் கூறுகின்றன. சின்னத்திரை நடிகையாக இருந்து பாஜக அரசியல் அங்கம் வகித்த simirtiirani மத்திய குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுத்துறை, ஜவுளித்துறை, மனிதவள மேம்பாட்டு உள்ளிட்டவற்றில் இணை அமைச்சராக பொறுப்பேற்று வகித்திருந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.